ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் நான்காவது ராசி இருக்கக்கூடிய கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்குது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் சில பல மாற்றங்கள்லாம் நடக்க போகுது. அந்த விஷயம் என்ன, மேலும் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து தப்பிக்க என்னென்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுமே இந்த கடக ராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயத்த நடக்கணும்னு சொல்லி வேண்டதெல்லாம் நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓ முருகா போற்றி போற்றி அப்படின்னு சக்தி வாய்ந்த இந்த மூல மந்திரத்தை மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயம் நீங்கள் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன விஷயங்கள்லாம் நினைச்சிங்களோ அந்த விஷயத்த அந்த கடவுள் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்தா இந்த கடகராசி அன்பர்கள் அந்த வாக்கை காப்பாற்ற தன்னுடைய உயிரையே கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதே மாதிரி எதிர்காலத்தையும் நம்மளுடைய கையில் தான் இருக்குது, இதை மனசில் வச்சுக்கிட்டு கலங்காத மனம், எதிர்ப்பை கண்டு அஞ்சாத குணமும் கொண்டவங்க தான் இந்த கடகராசி அன்பர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கடக ராசிக்காரர்கள் வேணால் பார்க்குறதுக்கு என்னவோ அட இவங்களாலெல்லாம் முடியாதுப்பா அப்படின்னு மற்றவங்க சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அதையும் மீறி இந்த கடகராசி அன்பர்கள் ஒரு விஷயத்தை வந்து தொடங்குறப்போ கூட பிறந்தவங்களில் இருந்து பெற்றவங்க வரைக்குமே உன்னால் அது முடியாது, பண்ண முடியாது, செய்ய முடியாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஒருத்தர் கூட ஆறுதலாக சப்போர்ட்டாக யாருமே நிற்க மாட்டாங்க. சரிப்போ நீ என்னமோ பண்ணு, உன் இஷ்டம், உன்னோட விருப்பம், நான் எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்ற அளவுக்கு தான் அவங்க வந்து கடகராசி அன்பர்களை பார்ப்பாங்களாம். நீ எனக்கு அது பண்ணு இது பண்ணுன்னு கேட்குறதுக்கு வேணால் நிறைய பேர் உரிமை எடுத்து இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு ஒன்றுனா வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு குணம் உடையவங்க தான் இந்த கடகராசி அன்பர்களாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்னென்ன விதமான மாற்றங்கள் கிடைக்கும், என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் நாங்கள் இந்த பதிவில் சொல்ல போகிறோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் முடியும். ஸோ வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள்.
பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு புகழை கு குவிக்கக்கூடிய ராசி அப்படின்னு இது எடுத்துக்கிட்டால் கடகராசி தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சித்திரை மாதம் கிரக நிலையில் வச்சு ஆராய்ஞ்சு பார்க்குறப்போ சில பல கணிப்புகள்லாம் கணிக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசியிலே செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. இதனால் அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான விஷயத்தெல்லாம் நிகழ்த்தி கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, தைரியம், தன்னம்பிக்கை உங்களுக்கு குறையக்கூடும். தடைகளை முறியடித்து வெற்றிக்கான பெரும் முயற்சி எடுக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாகும். அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் உங்களுக்கு இருப்பதால் திட்டமிட்டு எதையுமே செய்ய முடியாது. அப்படி நீங்கள் திட்டம் போட்டு செஞ்சீங்க அப்படின்னா அதில் வந்து தடை தாமதம் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் திடீர் மாற்றங்கள் மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும். பிள்ளைகளை உங்களுடைய மேற்பார்வையில் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வச்சுக்கணும். புதிய வழக்குகளும் பிரச்சனைகளும் வந்து சேரும். வீண் பழிகளில் இருந்து விடுபட திசா புத்திக்கேற்ற தெய்வ வழிபாடுகளை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை கண்டிப்பாக தடுக்க முடியும். ஸோ மறக்காமல் அந்த தசா புத்திக்கேற்ற தெய்வ வழிபாடை கண்டிப்பாக மேற்கொள்ளுங்க. மேலும் சித்திரை ஒன்றாம் தேதியில இருந்து முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை குரு சுக்கிர பரிவர்த்தனை நடக்குது. இதனால் உங்களுடைய ராசிக்கு பாகியாவதியாக விளங்கக்கூடிய குரு பரிவர்த்தனை யோகம் பெற்று லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பது யோகமான காலமாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் உங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்னென்ன விஷயம்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு நடக்கும். அதில் எந்த ஒரு தாமதமும் ஏற்படாது, தடைகளும் ஏற்படாது. அதனால் தாராளமாக நீங்கள் உங்களுக்கு ஏற்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே, அதாவது உங்களுக்கு தோன்ற விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிகழ்கால தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகும். பண பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையும் வந்து கிடைக்கும். வீட்டில் நல்ல சம்பவங்கள் நடைபெறுவதால் எடுத்த முயற்சி அனைத்துமே கைகூடி வருங்க. தந்தை வழி உறவில் ஆதாயம் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக கிடைக்கும். மேலும் பொது வாழ்வில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வானது இந்த காலகட்டம் கண்டிப்பாக பெற்றுக் கொடுக்கும். மேலும் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி கும்பராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் சஞ்சரிக்க போகிறாங்க. இதனால் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்து சஞ்சரிக்கும் போது சனியோடு ராகு சேர்வதால் உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயம் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா மிக மிக கடுமையான நேரமாக கூட கருதலாங்க. அதாவது இந்த காலகட்டத்தில் சோதனை காலத்தில் எதையும் துணிந்து செய்ய இயலாது. மன போராட்டமும் பண பிரச்சனையும் உங்களுக்கு அதிகரிக்கும். கேதுவின் இரண்டில் சஞ்சரிப்பதால் எதிர்காலத்தை பற்றி பயம் அப்படிங்கிறது இதற்கு முன்னாடி உங்களுக்கு இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் பயம் ரொம்ப அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் நடக்க வேண்டிய சுபகாரியம் தள்ளி போகும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. கூடுதல் முயற்சி செய்தாலுமே அலட்சி அலைச்சலுக்கு அப்புறம் ஆதாயம் கிடைக்காமல் போகலாம். அது மட்டும் இல்லாமல் கட்டிட வீட்டில் பிரச்சனைகள், கொடுத்த கடனால் பிரச்சனை போன்றவை உருவாகக்கூடும். அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. எந்த விஷயமா இருந்தாலும் அவசர முடிவு மட்டும் எடுக்காதீங்க. பணம் சார்ந்த விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருங்க.
மேலும் இந்த காலகட்டத்தில் சர்ப கிரகங்களுக்குரிய சிறப்பு வழிபாடுகளை மேற்கொள்வது கண்டிப்பாக ரொம்ப நல்லது. ஸோ மறக்காமல் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. மேலும் சித்திரை மாதம் பதினேழாம் தேதி மேசராசிக்கு புதன் செல்ல போகிறாரு. மேலும் அங்குள்ள சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குறாரு. இதனால் உங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான மாற்றங்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு சகாய விரையா விரையான ஸ்தானாதிபதி புதன் அப்படிங்கிறனால சுப விரயங்கள் மட்டும்தான் உங்களுக்கு இந்த காலகட்டம் பெற்றுக் கொடுக்கும். மேலும் திட்டமிட்டு செய்யும் காரியங்களில் திட்டமிட்டபடியே கண்டிப்பாக நடக்கும். அதில் எந்த ஒரு தடைகளும் வராது. பயணங்கள் மூலமாக பலன் நிறையவே அமையும். அயல் நாட்டிலிருந்து வரும் அழைப்புகள் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. மேலும் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மிதுன ராசிக்கு குரு வராரு. இதனால் உங்களுக்கு என்னென்ன விதமான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, குரு பெயர்ச்சியின் விளைவாக அவரது பார்வை பதியும் இடம் எல்லாமே புனிதமடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே உங்களுக்கு இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும். எதிர்கால முன்னேற்றம் கருதி எடுத்து வைக்கக்கூடிய முயற்சி அப்படிங்கிறது அதில் வெற்றி அப்படின்றது மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டம் அதாவது இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகளானது கிடைக்குங்க. மாற்று மருத்துவத்தின் மூலமாக உடல்நலம் சீராகும். மேலும் செல்வங்களின் திருமணம் பற்றிய தகவல் முடிவாகி மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா கிடைக்கும். அதே போல் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முன்னேற்ற பாதையில் தென்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கணிசமான லாபங்கள் கிடைக்கும். அதாவது கைக்கு வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கும். கலைஞர்களுக்கு கை நழுவி சென்ற ஒப்பந்தங்கள் மீண்டும் வந்து கிடைக்கும். மாணவி மற்றும் மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். மேலும் மதிப்பெண்களும் அதிகமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் எடுக்க முடியும். அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு இந்த இருபதாம் தேதிக்கு பிறகு நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பெண்களாக இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் உள்ளவர்களை அனுசரித்து கண்டிப்பாக நீங்கள் செல்லணும். அதன் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் எல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் பதினான்கு, பதினைந்து, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, மேலும் மே ஆறு, ஏழு, பன்னிரெண்டு, பதிமூன்று. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் வந்து ப்ரௌன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் எங்கேயாவது வெளியிடங்களுக்கு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ப்ரௌன் கலரில் ட்ரெஸ் அணிஞ்சு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதில் ஒரு நல்ல பாசிட்டிவான வைப் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளை நம்ம கடகராசியை சேர்ந்தவங்க அனைவருக்குமே இந்த ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது, பரிகாரமாக என்ன விஷயங்கள் பண்ணணும், மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுமே உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.